வீட்டில் வந்து அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். அது ஒரு மிகச்சிறந்த உடற்பயிற்சி. ஏன்னா அதில் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, தினமும் நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா, அதில் ஒரு 10, 15 நிமிஷம் உடற்பயிற்சி இருக்குது. மூச்சு வாங்கும், உடம்பு வலிக்கும். ஒரு பாத்திரம் துலக்கணும், நம்ம சாப்பிட்ட தட்டை நாம் கழுவணும். நமக்குன்னு தனி ரூமே இருக்கணும். வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பமும் தனித்தனி வீடுகள். ஒரு குடும்பத்தில் 4 பேர் 8 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா தனித்தனி வீடு இருக்கணும். 4 பேர்த்துக்கும் ஒரு காம்பவுண்ட் இருக்கணும். இதான் ஒரு குடும்பம். அப்படி இருக்கும்போது நமது வேலையை நாமே செய்தால் அதிலே நமக்கு ஒரு 10, 15 நிமிஷம் உடற்பயிற்சி கிடச்சிரும். மூச்சு வாங்கும், கை காலெல்லாம் வலிக்கும், குனிஞ்சு நிமிந்து பெருக்கணும். அப்புறம் வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கும், சுத்தம் பண்ணணும், மாப்பு போடணும். இப்படி ஆனால் சிறிய வீடாக இருக்கணும், வீடு சிறிய வீடாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வேலையை நாமளே செய்ய முடியும். இப்படி துணி துவைக்கணும், சமையல் பண்ணணும். இப்படி நம்ம வேலையை நாமளே செய்யும்போது 10, 15, 20 நிமிஷம் அதில் வந்து தினமும் ஒரு உடற்பயிற்சி இருக்குது. அப்போ உடற்பயிற்சி செஞ்ச மாதிரி இருக்குது, நம்ம வேலையை நாமளும் செஞ்ச மாதிரி இருக்குது. நம்ம வேலையை செய்கிறதுக்காக நம்ம இன்னொருத்தரையும் அடிமைப்படுத்தலை. அப்போ ஒரு நல்ல பண்பு வருது. நம்ம வேலையை நாமே செய்கிறோம், ஒரு உடற்பயிற்சி கிடைக்குது, நல்ல பண்புகள் ஏற்படுகிறது. அப்போ நேரத்தையும் பயனுள்ளதாக மாற்றுறோம். அப்போ எப்படி நம்ம குளிக்கிறோமோ அதுபோல் நம்ம வேலையும் அதுதான். குளிக்கிறது எப்படி, பல் துலக்கிறது நாம தானே பண்ணணும், இன்னொருத்தர் பண்ணக்கூடாதுல்ல. அதே போல் தான் நமது வேலை, நமது உணவை சமைப்பதும் நமது வேலை தான். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய உணவை நாமளே உற்பத்தி செய்யணும். தற்சார்பு வாழ்க்கை முறையில் முன்னாடிலாம் அப்படி தானே, அவங்கவுங்க சாப்பாட்டை அவங்களே உற்பத்தி பண்ணாங்க, சமைச்சாங்க, சாப்பிட்டாங்க, அப்படி தானே இருந்தாங்க. இப்போ நம்ம உணவை நாம் உற்பத்தி பண்ணுறது கிடையாது, நாம் சமைக்கிறது கிடையாது, சாப்பிட்றது மட்டும்தான் நம்ம வேலை, கழுவுறது இன்னொருத்தர் வேலை. இப்படி இந்த மாதிரி ஒரு ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறோம். அதனால் இதெல்லாம் வந்து மிக மிக தவறு. இல்லை அந்த நேரத்தில் நான் வேறு பணம் சம்பாதிக்கிற வேலையை பார்ப்பேன்ல, என் நேரத்தில் நான் இதில் செலவழிச்சாக்கா அப்படின்னா நீ ஏன் குளிக்கிற? குளிக்கிற நேரத்தில் பணம் சம்பாதிக்கலாம்ல, நீ ஏன் பல் துலக்கிற, ஏன் சாப்பிட்ற? சாப்பிட்ற நேரத்தில் பணம். அப்போது குளிக்கிறது மாதிரி தான், எப்படி நாம தான் நம்ம அதை செய்யணுமோ, பல் துலக்கிறது நாம தான் செய்யணும், நம்ம குண்டியை நாம தான் கழுவணும். அதுபோல தான் நமது உணவை நாம் தான் சமைக்க வேண்டும். குறைந்தபட்சம் நமது உணவை யாரோ உற்பத்தி செய்கிறாங்க, அதை கூட பண்ணக்கூடாது. நம்ம உணவை நாமளே உற்பத்தி செய்யணும். நமக்கு என்ன பிடிக்கும் யாரோ ஒருத்தர் முடிவு பண்ணக்கூடாது. விவசாயி முடிவு பண்ணுறாங்க நமக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு, இந்த மக்களுக்கு என்ன பிடிக்கும்னு விவசாயி முடிவு பண்ணுறாங்க. நீ என்ன முடிவு பண்ணுற? நீ நினச்சது நாங்கள் சாப்பிடக்கூடாது, நீ உற்பத்தி பண்ணது நாங்கள் சாப்பிடக்கூடாது. ஆனால் அவங்களும் என்ன பண்ணுறாங்க, நமக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க. அது உண்மையிலே அது இப்போ எப்படி வீட்டில் உள்ளவங்க சமைக்கிறாங்கல்ல, நமக்கு என்ன பிடிக்கும்னு அவங்க சமைக்கிறாங்க. அவங்க எதை சமைக்கிறாங்களோ அதை நம்ம சாப்பிட்டாகணும். சமைச்சு வச்சுருவாங்க, சாப்பிட்டாகணும். அதுபோல் தான் விவசாயிகள் எதை உற்பத்தி செய்கிறார்களோ அதை நாம் வாங்கியாக வேண்டும். அப்படிலாம் இப்போ நமது விருப்பங்கிறது அதில் ஒன்றுமே இல்லை. அப்போ நம்ம விருப்பம் இல்லை, யாரோ விருப்பப்படுறாங்க, யாருடைய விருப்பத்துக்காகவோ நம்ம வாழ்கிறோம். ஒரு வேலைக்கு போகிறோம், அவங்க சொல்கிற வேலையை நாம் செய்கிறோம். இப்படி யாருடைய விருப்பத்துக்காகவோ நம்ம வாழ்கிறோம், நம்ம விருப்பத்துக்காக நம்ம வாழலை. அப்போ எப்போ நம்ம விருப்பத்துக்காக வாழ்வோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது.
அப்போ தான் அது வந்து அப்போ நாமளே உற்பத்தி பண்ணணும், நம்முடைய வேலைகளை நாமளே செய்யணும். குளிக்கிறது, பெருக்கிறது, சுத்தம் பண்ணுறது, உணவை உற்பத்தி செய்வது எல்லாம் அது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது சாத்தியம் கிடையாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம உணவை நம்மளே உற்பத்தி பண்ணணும். அப்போ அதற்கு அதுதான் சரி அப்படின்னா, அந்த சரியான ஒரு வாழ்க்கை முறைக்காகவே நாம் என்ன பண்ணணும், இந்த இயந்திர அறிவியல் உலகம் வேண்டாம் என்று இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போகணும். போய் தான் ஆகணும். போகலைன்னா நீ நோய் வந்தே சேர்த்துருவ. ஏன்னா நமது விருப்பத்தை நாம் என்ன சாப்பிடணும்னு விவசாயியை நம்ம விவசாயிகிட்ட விட்டோம். நீ பார்த்து முடிவு பண்ணி ஏதாவது விளைய வைப்பா, நாங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். அவர் என்ன பண்ணார், நல்லா பூச்சி மருந்து அடித்தார். டச்சுக்கு டச்சுக்குன்னு பூச்சி மருந்து அடித்து ரசாயன உரங்களை போட்டு அதில் உற்பத்தி பண்ண உணவை அப்படி ஒன்றுமில்லாத நோய் உணவுகளை நம்மகிட்ட கொண்டு கொடுக்குது. அதுதான் மற்றவங்கள நம்ம நம்பக்கூடாது அப்படிங்கிறது. மற்றவங்கள சமைக்கிறதுக்கும் மற்றவங்கள நம்பக்கூடாது. வீட்டில் பெண்களை சமைக்கலாம், வேலைக்காரங்க சமைப்பாங்க. வேலைக்காரங்களையும் நம்பக்கூடாது, வீட்டில் உள்ள பெண்களையும் நம்பக்கூடாது. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒழுங்காக சுத்தமாக சமைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. டாய்லெட் போயிட்டு வருவாங்க, சோப் போட்டு கை கழுவுற எத்தனை பெண்கள் இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் தேவையான உணவை சமைப்பவர்கள் சுத்தமாக இருக்கணும்ல. நீ வந்து மற்றவங்க உணவை சமைக்கலைன்னா கூட உன் உணவை தான் நீ சமைக்கிறன்னா கூட நீனே டாய்லெட் போயிட்டு வந்தால் கையை சோப் போட்டு கழுவணும். அப்படி இருக்கும்போது எல்லார் உணவையும் சமைக்கிற ஒரு பெண், வீட்டில் பெண்கள் வேலையாட்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, டாய்லெட் போயிட்டு வருவாங்க, குண்டியை கழுவிட்டு வருவாங்க, சோப் போட்டு கை கழுவ மாட்டாங்க. வெறுமனே தண்ணியை வச்சு மட்டும் கழுவிட்டு அந்த கையில் தான் காய்கறி இருக்கும். அதனால தான் நம்ம மற்றவங்கள நம்பக்கூடாது அப்படிங்கிறது. அப்போ நம்மளும் நம்ம உணவை சமைக்கும்போது நமது உணவை நாமே சமைக்கும்போது நம்ம கையை நம்ம கழுவ வேண்டியிருக்கும். அப்போ நாம் நம்ம கையை நம்ம வந்து டாய்லெட் போனால் நம்ம கையை நம்ம சோப் போட்டு கழுவணும். ஏன்னா நமது உணவை நாம் சமைக்கிறோம், சுத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது மற்றவங்கள நம்பி விடும்போது, நீங்கள் வியாபாரியை நம்பி விட்டுட்டோம், வியாபாரிகளே நீங்கள் எங்களுக்கு தேவையான உணவை கொண்டு வரங்க. அவன் என்ன பண்ணுறான், பதப்படுத்துறது ஏகப்பட்ட கொள்முதல் பண்ணுறான், ஏகப்பட்ட கலப்படங்களை பண்ணுறான். பதப்படுத்தணும் அந்த உணவை, கெட்டு போகாமல் இருக்கக்கூடாது, விலையை ஏற்றி பதுக்கி வச்சு விலையை ஏற்றி விற்கணுங்கிறதுக்காக என்னென்ன பூச்சி மருந்து எல்லாமோ அடிக்கிறாங்க. அடிச்சு தான் அதுக்கு தான் நம்ம மற்றவங்களை நம்பக்கூடாதுங்கிறது. நம்ம உணவை நாமளே தற்சார்பு வாழ்க்கை முறைங்கிறது தான் நம்ம வந்து ஏமாளித்தனம் இல்லாத ஒரு விழிப்புணர்வு நிறைந்த ஒரு வாழ்க்கை முறை. நம்ம மற்றவங்கள நம்புறதுனால அவன் என்ன பண்ணுறான், வியாபாரி ஹோட்டல்காரனை நம்பினா அவன் என்னத்தை கலக்கிறான்னு சொல்ல முடியாது. சோடா மாவை கலக்குவான், அதிகமாக சாப்பிட்றக்கூடாதுங்கிறக்காக சோடா மாவு வெள்ளையாக இருக்கணுங்கிறக்காக சோடா மாவு கலக்குவாங்க. இப்படி ஏகப்பட்ட கெமிக்கலை கலக்குவாங்க. ப்ரிசர்வேட்டிவ் ஐட்டம்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய கெமிக்கலை கலக்குவாங்க. அதனால தான் நம்ம மற்றவங்கள நம்பக்கூடாது. நம்முடைய அனைத்து தேவைகளையும் நாம் பிறரை நம்பவே கூடாது. நமது அனைத்து தேவைகளையும் நாம தான் பூர்த்தி செய்யணும். ஒரு குடிசை அப்போ வந்து அப்போ எல்லாருமே அவங்கவுங்க கட்டடங்களை கட்ட முடியுமா? மின்சாரத்தை அவங்கவுங்களே தயாரி முடியாதுல்ல. அப்போ ஆனால் மற்றவங்கள நம்ம நம்பக்கூடாது அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகமே வேண்டாம். ஏன்னா நான் எனக்கு தேவையான நானே பூர்த்தி பண்ணிப்பேன், நீ ஒன்றும் பூர்த்தி பண்ணிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குடிசையிலே வாழ்ந்துக்கிறோம். நான் எதுக்கு மற்றவங்கள பார்த்து கோவப்படணும்? கரண்ட் வரலன்னா யாரையோ பார்த்து நம்ம கோவப்படுறோம். இப்படியெல்லாம் டென்ஷன் ஆகிறோம். சமைக்கலைன்னா மனைவியை பார்த்து கோவப்படுறாங்க, அம்மாவை பார்த்து கோவப்படுறாங்க. சமைக்கலைன்னா, சாப்பாடு நல்லா இல்லைன்னா பிளேட் எடுத்து எறிகிறாங்க. எதுக்கு இந்த கோபம்? தேவையற்ற கோபங்கள். அப்போ நீ உனது உணவை நீயே சமைக்கணும், உனது குடிசையை நீயே கட்டிக்கோ, உனக்கு மின்சாரம் தேவையில்லை. அப்போ நீ மற்றவங்கள பார்த்து கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அரசாங்கத்தை ஏன் திட்டுற நீ? இந்த ரோடு ஒழுங்கா போட்டா இல்லையான்னு சொல்லிட்டு யாரையோ ஏன் திட்டுற? நம்ம மற்றவங்களை எதிர்பார்த்துருக்குறோம் நம்ம தேவைகளுக்கு. அதனால தான் மற்றவங்க மேலே நமக்கு கோபம் வருது. எதுக்காக மற்றவங்கள கோபப்படணும் அப்படின்னா, நம்ம தேவைகளை நாமளே பூர்த்தி பண்ணும்போது அப்படிப்பட்ட ஒரு கோபம் நமக்கு வரவே வாய்ப்பே கிடையாது, நியாயமே இல்லை. நம்ம தேவைகளை நாமளே பூர்த்தி பண்ணிக்கணும். எங்கேயோ இருக்கிற யாருன்னே தெரியாது, கரண்ட் வரலன்னா அந்த எங்கேருந்து கரண்ட் வருதுன்னே தெரியாது, அவங்கள பார்த்து திட்டுறோம். கவர்மெண்ட் எங்கே இருக்குன்னு தெரியாது. அதே நேரத்தில் நம்ம ஒரு கிராமமாக வாழ்கிறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம தேவைகளை நாமளே பூர்த்தி பண்ணிக்கணும். ட்ரெஸ்ஸு, நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நானே உருவாக்கிக்கணும். அப்புறம் குடிசையை நானே கட்டிக்கணும். எனக்கு தேவையான உணவை நானே உற்பத்தி செஞ்சுக்கணும். அப்புறம் ஏதாவது பொதுவான பிரச்சனைகள் இருக்கும், அதை அங்கே உள்ள மனிதர்களிடம் போய் பேசி தீர்த்துக்க வேண்டியதான். இப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதனால் நம்ம வேலையை நாமளே செய்யணும் வீட்டில் வந்து, அது ரொம்ப முக்கியம். அதில் ஒரு 20 நிமிஷம் உடற்பயிற்சி உங்களுக்கு தினமும் கிடைக்கிறது. அதை விட்டு கொடுத்து விடாதீர்கள். பயனுள்ள உடற்பயிற்சி. நீங்கள் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்களுக்கு மட்டும்தான் நன்மை, மற்றவங்களுக்கு என்ன? வேறு ஏதாவது இதில் வேலை நடந்திருக்கா? இல்லை. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அதோட இதையும் சேர்த்து பண்ணுங்கள். இது ஒரு செமையான உடற்பயிற்சி, நல்ல பழக்கம் கூட, நல்ல பண்பு கூட. ஏன்னா நீங்கள் வீட்டு வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் வேலைகளை நீங்களே செய்யுங்க, மற்றவங்களுடைய வேலையை செய்யாதீங்க. என்றைக்குமே வந்து வீட்டு வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு மற்றவங்களுடைய மனைவியோட துணியை துவைச்சி போடுறதெல்லாம் நல்ல பண்பே கிடையாது. கணவனோட துணியை துவைச்சி போடுறது எப்படி மனைவிக்கு நல்ல பண்பு கிடையாதோ, அதுபோல் மனைவியோட துணியை துவைச்சி அவள் உடம்பு சரியில்லைன்னா கண்டிப்பாக அதை பண்ணணும். ஒரு மனைவிக்கு உடம்பு சரியில்லையா, அப்போ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைய பார்த்துக்கணும், அப்போ வந்து நீ மனைவிக்கு என்ன வேணாலும் பண்ணு. ஆனால் ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு மனைவியோட துணியை துவைச்சி போடாத, ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு கணவனோட துணியை நீ துவைச்சி போடாத, ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு மனைவிக்கு நீ சமைச்சு போடாத. உன் உணவை நீ சமைச்சிக்கோ, என் உணவை நான் சமைச்சிக்கிறேன். அப்போ புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்னதான் இருக்குது? அப்போ என்னதான் இருக்குன்னு நானும் கேட்குறேன். என்னதான் இருக்குது? பேச தான் இருக்குது, பேச்சு தான் காதல். சமைச்சு போடுறதுக்காக நீ கல்யாணம் பண்ணல அப்படி தான் நினச்சிட்டு இருக்கான். அவரவர் உணவே அவரவரே சமைச்சுக்கோங்க, அவரவர் சட்டை துணியை அவங்களே துவைச்சிக்கோங்க, அவரவர் வேலையை அவரவரே செஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கணவன் மனைவிக்குள்ளே என்னதான் இருக்குது அப்படின்னா பேசுறது, காதலிப்பது, அப்புறம் ஏதாவது பகிர்ந்து உண்பது, நீ சமைச்சதை கொண்டு வா, நான் சமைச்சதை கொண்டு வரேன், பகிர்ந்து உண்பது, சந்தோஷமாக ஜாலியாக உடல் உறவு தாம்பத்தியம்னு சொல்லி இப்போ ஈஸியாகி போச்சுல்ல. ஒரு மனைவின்னா அவளை வீட்டு வேலை செய்யணும், அதுக்காக ஒரு பொண்டாட்டியை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நினப்பு. அதுதான் வந்து உறவு கெட்டு போனதுக்கே காரணமாக இருக்குது. அதனால் அவரவர் வீட்டு வேலையை அவரவரே செய்வது அற்புதமான நம்ம பண்புகளில் மாற்றம் ஏற்படும், வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்படும், நம்ம தேவையில்லாத டென்ஷனே வராது. ஏன்னா நீ மற்றவங்களை எதிர்பார்க்குற, உன் சாப்பாட்டுக்காக மற்றவங்களை எதிர்பார்க்கும்போது உன் பொண்டாட்டி மேலே கோவம் வரும், இன்னுமா சாப்பாடு ரெடி ஆகலை அப்படின்னு வரும். அப்புறம் வந்து சாப்பாடு ரெடி ஆனோன்னு டேஸ்ட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு அது ஒரு கோபம் வரும். இப்படி அப்புறம் மனைவிக்கு தேவையில்லாத பயம் வரும். ஐயோ இப்போ வந்துடுவார், நம்ம இன்னும் சமைக்கலையே, டிவி சீரியலை பார்த்துட்டு கிடந்தோம், இந்நேரம் பார்க்க வீட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து. அப்போ நீ எப்படி ஆணுக்கு எப்படி கோபம் வருதோ அதுபோல் பெண்ணுக்கு பயம் வரும்.
சாப்பாடு நல்லா இருக்கோ இல்லையோ, நல்லா இல்லைன்னா திட்டுவார் அப்படின்னு பெண்ணுக்கு பயம் வரும். இவனுக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ, எப்படியெல்லாம். அப்போ இந்த தேவையில்லாத கோபங்கள், இதெல்லாம் வந்து தேவையில்லாத கோபம். இதை தவிர்க்கணும்னா அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். அப்போ தான் மனசு ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு சுதந்திரமாக இருக்கும். இல்லைன்னா மற்றவங்களை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. சீக்கிரம் சீக்கிரம் துவைச்சியா, சீக்கிரம் டீ போட்டு கொண்டு வா, தண்ணி கொண்டு வா, ஏன் இன்னும் லேட்டு, இப்படி இதுக்கு நம்மளே நம்ம உணவை சமைச்சிட்டோம்னா போய் எடுத்து கோரி சாப்பிட்டு போயிடலாம். எடுத்து கோரிட்டு உடனே உனக்கு டீ தேவையா, என்ன வேணாலும் நீ போட்டுக்கோ, உனக்கு எப்படி தேவையோ அதை நீ போட்டுக்கோ, நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி உன் மேலேயே நீ கோவப்பட்டுக்கோ. நல்லா இருந்தால் உன் மேலே உனக்கே நீ பாராட்டு, நல்லா இல்லைன்னா உன் மேலே கோவப்படு. மற்றவங்க மேலே ஏன் கோவப்படுற? அதனால உறவுமுறை கெட்டு போகுது. உனது சுய தேவைகளுக்காக, அடிப்படை தேவைகளுக்காக பிறரை எதிர்பார்த்து வாழும்போது உறவுமுறை கெட்டு போய் விடுகிறது. தேவையற்ற உறவுமுறை மீது தேவையற்ற கோபம், அந்த தேவையற்ற கோபம் தான் அடிமைத்தனம். ஏன் இன்னும் சமைக்கலை, ஏன் இன்னும் துணி துவைக்கலை, ஏன் சட்டையை ஏன் இன்னும் அயன் பண்ணல, இப்படி. அப்போ தேவையற்ற பயம் அந்த பெண்களுக்கு வருது. அப்போ இதுதான் அடிமைத்தனம். அதனால் அவரவர் வேலையை அவரவரே செய்ய வேண்டும். அதுதான் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த மாண்பு, பண்பு, சிறந்த மாண்பு. அவரவர் வேலையை அவரவரே செய்யவில்லை என்றால் அவரிடம் பண்பு இல்லை என்று தான் அதன் பொருள்.